வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், முதல்வர் ஜெர்மனி போயிருக்காருல, ஜெர்மனியில் ஒரு யூனிவர்சிட்டிங்க, கொலோன் யூனிவர்சிட்டியில் தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நூலகத்தை பார்வையிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலை கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஃபோன் ஒயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு சூரியன் படத்தில் ஒரு காமெடி வரும்ல, அந்த காமெடியை ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கு stalin நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கலாய்ச்சி வச்சிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, கொலோன் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதை தமிழ் டிபார்ட்மெண்ட்டு போன வருஷம் அக்டோபர் மாதமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, மூடிட்டாங்க, தமிழ் டிபார்ட்மெண்ட்டையே மூடிட்டாங்க. ஜனவரி மாதம் கூட அது சம்பந்தப்பட்ட செய்திகள் வெளிவந்துச்சு. ஆனால் முதல்வர் தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த லைப்ரரிக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. ஃபோன் ஒயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு, அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு stalin நாடகம் போட்டுக்கிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. எடுத்தோடனே அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஜெர்மனி நாட்டிற்கு சுற்றுலா சென்றிருக்கக்கூடிய stalin அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காரு. திமுக என்ன சொல்றாங்க, முதலீடுகளை ஈர்ப்பதற்காக stalin அவர்கள் யூகே ஜெர்மனி பயணம் மேற்கொள்றாரு அப்படின்னு திமுக விளக்கம் கொடுக்குறாங்க. இல்ல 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 சுற்றுலா தான் போயிருக்காரு முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதிமுக எல்லாம் விமர்சனம் பண்றாங்க. stalin அவர்கள் போட்ட பதிவுல இந்த கொலோன் யூனிவர்சிட்டியுடைய தமிழ் டிபார்ட்மெண்ட்டை மூடுறதை தடுக்கிறதுக்காக ஒரு கோடியே இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாயை தமிழக அரசாங்கம் வழங்கியது எப்ப ஆட்சிக்கு வந்த உடனேயே அப்படின்னு stalin அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. ஒரு கோடியே இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபா வழங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கப்புறமும் எதுக்காக தமிழ் டிபார்ட்மெண்ட் மூடப்பட்டது? அப்ப உண்மையிலேயே தமிழக அரசாங்கம் ஒதுக்கிய நிதி அந்த கொலோன் யூனிவர்சிட்டிக்கு போய் சேர்ந்துச்சா இல்லையா, இல்லை சும்மா ஃபார்மாலிட்டிக்கு நிதியை ஒதுக்கிட்டு அதை திமுகவுடைய உடன்பிறப்புகளை எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பல கேள்விகளை சமூக வலைதளத்தில் பாஜகவினர் பறக்க விடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஆப்கானிஸ்தான்ல மிக சிவியரான எர்த்குவேக்குங்க, நிலநடுக்கம். அதனால ஆயிரத்தி நூறு பேர் இறந்து போயிருக்காங்க லாஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தி கிடைச்சிருக்கு. உலகத்தில் எந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்தாலும் யாருக்கு ஒரு பாதிப்பு வந்தாலும் முதல் நபராக இந்தியா தான் போய் உதவி செய்வாங்க. அப்படின்னா துருக்கிக்கு எர்த்குவேக் வரும்போது முதல் நபராக போய் உதவி செஞ்சாங்க. அந்த துருக்கி என்ன பண்ணா, ஆபரேஷன் சிந்தூர் டயத்தில் பாகிஸ்தானுக்கு ஏவுகணைகளை கொடுத்தான். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நின்னான் துருக்கி. இந்தியா செய்த உதவியை மறந்துட்டு பாகிஸ்தான் பக்கம் போனான். அதனால இன்னைக்கு நம்ம உதவி செய்யறவங்க நாளைக்கு யார் பக்கத்து சாய்வாங்க அப்படிங்கிறது தெரியாது. அப்படி இருந்தாலும் இந்தியா எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அங்கே போய் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஆப்கானிஸ்தானுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உதவி செஞ்சிருக்காங்க. பதினைந்து டன் உணவுப் பொருட்கள் மற்றும் ஆயிரத்தி நூறு குடும்பங்களுக்கு தேவையான டென்ட் இருக்கு பார்த்தீங்களா, தற்காலிக வீடு மாதிரி அமைச்சுக்கிறது. ஸோ அதை வழங்கியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். கடைசி டாபிக் மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது கடைசி டாபிக். இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் செமிகண்டக்டர் சிப்பு இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டிருக்கு. சென்ட்ரல் மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பாரத பிரதமர் மோடி அவர்கள்ட்ட மேட் இன் இந்தியா சிப்பை வந்து வழங்கியிருக்காரு. இந்த டிசம்பர் மாசத்துல நம்ம இந்திய சிப்ஸ் எல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு வர இருக்கு. ஹியூஜ் அச்சீவ்மெண்ட் இது. பாஜக சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, வெள்ளைக்காரங்க நாட்டை விட்டு போயிட்டா நம்மளால ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்தியா இன்னைக்கு எல்லா செக்டார்லையும் சக்கப்போடு போட்டுக்கிருக்கு அப்படின்னு பாஜக புகழாரம் சுட்டுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.